Hello hello hello,
நீங்கள்லாம் எப்படி இந்த 5 6 பேரை புதுசாக பார்க்குறீங்களோ, இவரை தவிர இந்த 5 பேரையும் நானும் உங்களை மாதிரி புதுசாக பார்க்குறப்பா.
நீங்கள் தான் சார் நாங்கள் தான் சார் உங்களை புதுசாக முதல்ல பார்க்குறோம். இதில் இந்த உப்பு புளி காரமெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக வைங்கண்ணே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சொல்ல கருதியதை உள்ளம் பரிமாற உறுதுணையாயிருக்கும் தெள்ளுதமிழ் தாயை வணங்கி, திரைத்துறையில் சிரிக்க மட்டுமே நகைச்சுவை எழுதுபவர்கள் மத்தியில் சிந்திக்கவும் வைக்கக்கூடிய பேராற்றல் வாய்ந்த இயக்குனராகவும் நடிகராகவும் நல்ல மனிதராகவும் தன் பிறந்த ஊருக்கு சிறந்த பண்பாளராகவும் விளங்குகின்ற என் பெருமதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நடுவர் அவர்களே, என் அணியின் குடும்ப குத்து விளக்குகளே, எதிரணியைச் சேர்ந்த நன்றி இருக்குதா நல்ல பேச்சாளர்களே, ஊத்துக்குழி வாழ் ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெண்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, காவல்துறை அன்பர்களே, இந்நிகழ்ச்சியை காண வந்திருக்கக்கூடிய சுற்றுப்பகுதி வாழ் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி, அண்ணே மைக்கு நல்லா இருக்குண்ணே, வீடியோ எடுக்கிற தம்பி உங்களுக்கெல்லாம் தான் முதல்ல சொல்லிடணும் இல்லை. நடுவர் அவர்களே, இப்போ வந்து பட்டிமன்றம் தொடங்கிருச்சு. உங்கள் அம்மா பேர் என்ன சார்?
பாப்பம்மாள்.
உங்கள் அப்பா பேர்?
ஜெகநாதன்.
எத்தனை பிள்ளைங்க சார் உங்களுக்கு?
கொய்யால எனக்கு தெரிஞ்சு 2.
உங்கள்
ஒரே ஒரு மனைவி, ஒரே ஒரு மகள், ஒரே ஒரு மகள் மகன்.
அழகு சார். எத்தனை பேர் சார் உங்கள் கூட பிறந்தாங்க?
என் கூட பிறந்து நான் ஒருத்தன், அடுத்தடுத்து பிறந்தது 3 தம்பி ஒரு தங்கச்சி.
5 பேர் மொத்தம் உங்கள் வீட்டில்.
நான் என்ன ரெட்டை குழந்தையா?
அழகான குடும்பம் சார்.
ஆ,
எவ்வளோ பணம் சார் வச்சுருக்கீங்க பேங்க்கில்?
என் அமலாக்கத்துறையா நீ கொய்யால? அதான் நானே தங்கம், என்னைய நான் வச்சுருக்கேன்.
தங்கமாக எவ்வளோ சார் வச்சுருக்கீங்க? கார் எத்தனை சார் இருக்கு?
காரு ஏறி போகிறதுக்கு ஒரு காரு தானே தேவை.
ஃப்ளாட் எத்தனை சார் வாங்கி போட்டிருக்கீங்க?
என்னடா அது? ஏய் ராஜா, என்னடா அது? ஏய் என்னப்பா அது அமலாக்கத்துறையாக இருக்கு?
அப்பா அம்மா பேர் சொல்லையில எந்த தயக்கமும் இல்லை. கூட பிறந்தவங்க பேர் சொல்ல தயக்கம் இல்லை. பிள்ளைகளா சந்தோஷமா பேங்க்ல எவ்வளவு சார்னோன்னு அதான் சந்தோஷமா நம்மளை வச்சுக்கிறது சொந்தம். எந்த நேரமும் திக்கு திக்குன்னே தெரிய வைக்கும் பணம்.
ஆ
வெளியே வச்சிருக்கோம்னு சொன்னாலும் தப்பு, இல்லைன்னு சொன்னாலும் தப்பு. இருக்குன்னு சொன்னா அறிக்கை கிளம்பிடுவாங்க.
இல்லை இல்லை, அம்மா வச்சிருக்கணும்னு சொன்னா தப்புமா?
அந்த
யார் சொல்லுவா நான் வச்சிருக்கேன்? யாராவது சொல்லுவாங்களா? எதையுமே வச்சிருக்கிறத சொல்ல மாட்டாங்க.
நான் சொன்னா நீங்க உண்மைன்னா கை தட்டுங்க. இருக்கிறேன்னு சொன்னாலும் என்கிட்ட பணம் இருக்கியா அப்படின்னு சொன்னாலும் தப்பு, பணம் ஏன்டா கேட்குறேன் அப்படின்னாலும் தப்பு. யாருக்கிட்டயாச்சும் போய் ஒரு 10,000 ரூபா கடன் மட்டும் கேட்டு பாருங்க, அவன் குடும்ப பிரச்சனை அம்புட்டையும் சொல்லிடுவான். ஏன் கேட்குற அப்படின்னு ஆரம்பிச்சு ஏன்டா இவன்கிட்ட வந்து கேட்டோம்னு நம்மளை நினைக்க வைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க.
அது பிச்சை எடுக்கிறவன்ட்ட போய் காசு கேட்டால் மூஞ்சில தான் குத்துவான். நல்ல தலைக்கு மேலே காசு வச்சிருக்கவன்ட்ட போய் உள்ளே பூந்து அள்ளிட்டு வரலாம் இல்லைப்பா?
அதான் பணத்தோட இந்த உலகத்துக்கு நம்மளை மொத மொத அனுப்பி வச்சது நம்ம அம்மா. அந்த உறவை மறந்துட்டு 3 பேர் இந்த உலகத்துல வாழ்றாங்கன்னா, பணம் கொடுக்குறாங்கன்னா எதை வேணாலுமா பேசுறது, தலைப்பெண்ணுன்னு கேட்காம வந்து அகத்தில் சுகமாய் அரவணைத்து ஜெகத்தில் சாதகமாய் ஜனிக்க வைத்து உதிர உணவும் உள்ள மகிழ்வும் ஊட்டுபவள் தாய். மெல்ல நடக்க மெத்தை அமைத்து சொல் விதைகளை சொல்லியே விதைத்து வண்ண உடைகளை வாஞ்சையுடன் அணிவிப்பவள் தாய். தாய் என்பதால் தன் சுகம் மறந்து சே என்பதால் செய்வன பொறுத்து நோய் வந்த போதும் நம்மோடு நொடிந்து போபவள் தாய். அந்த தாயை மறக்கலாமா? பட்டினியா கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் குடிக்கும் பிள்ளை மோகம் பார்த்தே பசி மறப்பா. இளவட்டமான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வப்பா, உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மருந்திடுவா. நெஞ்சிலே நடக்க வப்பா, நிலாவ பிடிக்க வப்பா, பல்லு முளைக்க நெல்லு முனையில மெல்ல மெல்லதான் கீறி விடுவா. உன்னையும் என்னையும் பெத்தது இங்கே யாருடா, தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயிடா. இந்த உலகத்துக்கு நம்மளை மொத மொத கூட்டிகிட்டு வந்த அம்மா. நீங்க சொன்னீங்கல்ல அப்பாவுக்கு வந்து அவ்வளவா பக்குவம் பத்தாதுன்னு. ஆமா சார், அப்பாவுக்கு பக்குவமே பத்தாது. பையனுக்கு சட்டை 800 ரூபாய்க்கு எடுப்பாரு, அவருக்கு சட்டை 150 ரூபாய்க்கு எடுப்பாரு, அவருக்கு பக்குவமே பத்தாது. பையனுக்கு செருப்பு 600 ரூபாய்க்கு வாங்குவாரு, அவருக்கு 200 ரூபாய்க்கு வாங்குவாரு, அவருக்கு பக்குவமே பத்தாது. நான் உனக்கு செஞ்சேன்டா சொல்ல தெரியாது, நான் உன்னை வளர்த்தேன்டா சொல்லி காட்ட தெரியாது, ஒண்ணுமே தெரியாத அப்பாவிகள் சார் இந்த அப்பாக்கள். நல்லா உழைக்க தெரியும், யாரு திட்டுனாலும் வாங்கிக்க தெரியும், யாரு துரோகம் பண்ணாலும் துண்டை வச்சு வாயில பொத்திக்கிட்டு வெளியே தெரியாம போக தெரியும். இதான் சார் அப்பாக்களுக்கு அடையாளமே. இந்த உலகத்துல இருக்க கஷ்டமான வேலையெல்லாம் செய்யறது ஆண்கள் தான் நடுவர் அவர்களே. எங்களுக்கு கடலுக்குள்ள போய்
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். கஷ்டமான குடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எந்த அம்மாவது பண்ணுறாங்களாப்பா? ஐயையே குடிச்சுட்டு அவன் படுற பாடில் காலங்காத்தில் பரதேசி போய் கொடுத்து நம்மளுக்கு எடுத்துவிட்டேன் பூ துப்பிவிட்டா அன்றைக்கி நைட்டே குடிக்கிறது.
எல்லா நாளும் குடிக்க மாட்டாங்க சார்,
கஷ்டப்படுறத தாய் பெண்களும் பண்ணவே முடியாதே.
எல்லா நாளும் குடிக்க மாட்டாங்க சார்.
வாரத்துக்கு வெறும் 7 7 நாள் மட்டும்.
என்னைக்கோ தீபாவளின்னா குடிப்பாங்க, பொங்கல்னா குடிப்பாங்க, திருவிழான்னா குடிப்பாங்க சார்.
ஆமாப்பா, அது நீங்கள் பண்ணுறத சொல்லக்கூடாதும்மா, நான் சொல்கிறது ஆண்கள் பண்ணுறத சொல்கிறேன்.
எல்லா நாளும் குடிக்க மாட்டாங்க. அவங்க தள்ளாடுனாலும் நாட்டை தூக்கி நிப்பாட்டுறாங்க சார்.
யாரு?
அது கீழே கிடந்தா கொண்டு போகிறவங்க நிப்பாட்டி தான் ஆகணும், வேறு வழியே என்ன பண்ணுறது?
சார் லாரி ஓட்ட முடியுமா சார் நம்மளால? எவ்வளோ கஷ்டமான வேலை சார்.
நம்மளை
நீங்கள் ஓட்டிடுவீங்க, என்னால் முடியுமா? கடலுக்குள்ளே போய் என்னால் மீன் பிடிக்க முடியுமா? பரோட்டா அடுப்புக்கிட்ட நின்று என்னால் பரோட்டா போட முடியுமா? அப்படி பால் கேனை அத்தனை பால் கேனை வச்சுக்கிட்டு ஒரு பைக்கில் அப்படி ஸ்டடி பண்ணி ஓட்டிட்டு போறாரே, முடியுமா? முடியாத வேலையை முடியாதுன்னு சொல்லிடணும். இந்த ஆண்கள் அவங்க ஒரு ஜான் வயிற்றுக்காக கஷ்டப்படுறாங்க. பொண்டாட்டி, புள்ள, குடும்பம், ஊருக்குள்ள தலை நிமிந்து வாழணும், பையனை படிக்க வச்சு வீடு கட்டி நல்ல பொண்ணாக கட்டி வைக்கணும், மகளை படிக்க வச்சு நல்ல இடத்துல நகை போட்டு பிடிச்சி கொடுக்கணும். அவங்க வாழ்க்கை லட்சியம் கனவு எல்லாமே அதான் சார். என்ன பணத்து பின்னாடி எதுக்கு ஓடுறாங்க? வீட்டுக்காக ஓடுறாங்க. எங்க அவங்க ஒரு வயிற்றுக்காக தான் நான் சம்பாதிக்கிறேன், நான் நல்லா இருக்கணும்னா எல்லாம் 10 10 மோதிரம் போட்டுட்டு உட்காந்துருப்பாங்க.
நம்ம கட்டினா பெத்தா பண்ணி தான் நான் உங்களை. ஏன்னா யாராவது கழுத்தை பிடிச்சி கல்யாணம் பண்ணுறானா? ஏய் 3 குழந்தை பெத்தே தீரணும் யாராவது முன்னோர்கள் வந்து சொன்னாங்களா? பெத்தான் கஷ்டப்பட்டான் வளர்த்தான். அது ஒரு ஆமாம், எப்படி பிறந்தது?
பிறந்துருச்சு சார்.
சரிப்பா.
மேல் சட்டை போட்டதில்ல, கால் செருப்பும் கேட்டதில்ல, பாய் விரிச்சு படுத்ததில்ல, பட்ட கடனால் தூக்கம் இல்ல, உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு ஊரூரா சுமப்பாரு, உறங்கினாலும் எழுப்பி வச்சு தின்பண்டந்தான் கொடுப்பாரு, தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, தலைக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல, அவர் ஒலச்சி ஒலச்சி கலைச்சதில்ல, உள்ளங்கையில் ரேகை இல்ல, அப்பா கைய புடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும், அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும், பார்க்கத்தாலு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு, பிச்சி பூ போலதான் எங்க அப்பா சிரிப்பாரு, அப்பா கைய புடிச்சி நடந்தா தெரு அழகாக மாறும். அந்த தாய் தந்தையோட அழகு, அந்த தாய் தந்தையோட உறவு. அண்ணன் தம்பியாக தான் இருக்கட்டும் சார், சண்டை இருக்கும், அண்ணனுக்கு தம்பிக்கும் சண்டையெல்லாம் கூட வரும். அண்ணனை ஒருத்தன் இந்த பக்கத்து வீட்டு எய்த்த வீட்டில் தான் அண்ணன் வீடு, 4 நாள் அண்ணன் வீடு சாத்தி கிடக்கட்டும், நீங்கள் பேசுறது இல்லை. அந்த அண்ணன் வீடு சாத்தி கிடக்கிறது உங்களுக்கு குறுகுறுன்னு இருக்காது? யாரையாவது விட்டு ஏன்டா அந்த வீடு சாத்தி கிடக்கு, எங்கே போயிடுச்சு எங்கள் அண்ணன் கேளு விசாரி, பேச மாட்டேன். ஆனால் தான் ஆடாட்டியும் சத ஆடுங்க, அப்படி போய் நின்று அடி சரி உன் அண்ணன் நீ சண்டை போட்டா ஏ யாருன்னு தெரியுமா எல்லாம் கேட்பேன். எங்கள் அடுத்த தெருக்காரன் வந்து அண்ணன் சட்டையை பிடிக்கட்டும், பார்த்துட்டு இருந்துருவோமா? அவனை உரிச்சு தொங்க விட்டுருவான், அண்ணனோட பேச மாட்டோம். ஆனால் அண்ணனை யாராவது வந்து இதாங்க உறவு. ஏன் அந்த 3 பேருக்கு சதை ஆட மாட்டேங்குதுன்னு தெரியலையே.
உறவுக்காரவங்கன்னா இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பிள்ளைங்க இருக்குதுங்கல்ல, கல்யாணம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? எல்லா உறவையும் கூட அப்படி வரலாம், பார்க்கலாம், சண்டை போடலாம், போகலாம். காதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அது இந்த உலகத்திலேயே எல்லா உறவையும் மிஞ்சி நிற்கும். ஏன்னா பெத்த அப்பா ஆத்தாவையே வானாம்ட்டு அந்த பிள்ளை கையை பிடிச்சிக்கிட்டு போகணும்னு தோணுதுன்னா அப்போ அது எல்லா உறவையும் அப்படி அதில் வந்து சொல்ல முடியாதது. நிலவை போலே பல பலங்குது, நினைக்க நினைக்க கிறுகிறுங்குது, மலரை போலே குலுகுலுங்குது, மனசுக்குள்ளே ஜிலு ஜிலுங்குது, பல பலங்குது, கிறுகிறுங்குது, குலுகுலுங்குது, ஜிலு ஜிலுங்குது, ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளைச்சு என்னே பாரு புரியும். அது சொல்ல தெரியாதது. அவன் அவன் நொந்து போயிருக்கான். 25 வயசு ஆகுது, சுத்து முத்தும் பார்க்குறான், நம்ம கல்யாணத்தை பற்றி யாராவது பேச மாட்டாங்களான்னு. ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறாங்க. 26 வயசு ஆகுது, அவன் அண்ணனுக்கே இன்னும் ரூட்டு கிளியர் ஆகலை, இவனுக்கு எப்போ விடுகிறது? 27 வயசாகுது, வயிறு கொஞ்சம் முன்னாடி வருது, ஆத்தாடி தொப்பை விழுந்துருமோன்னு ரெண்டு உருண்டை சோத்தை குறைக்கிறான். 28 வயசாகுது, காதோரம் ரெண்டு முடி நரைக்குது, ஆத்தாடி நரைச்சிருமோ பொண்ணு தர மாட்டாங்களோ, கண்ணாடி முன்னாடி டென்ஷன் ஆகாதடா ஆகாதடா ஆகாதடான்னு பறக்கிறான். 29 வயசாகுது, மண்டை பொட்டல் ஆகுது, வழுக்க விழுந்துருமோ பொண்ணு தர மாட்டாங்களோ பறக்கிறான், துடிக்கிறான். 30 30 30, 3 வருஷம் ஆனாலும் 30க்கு மேலே போக மாட்டான். 30க்கு மேலே போனால் எவனும் பொண்ணு தர மாட்டான். என்னைக்காச்சும் ஒரு நாள் அந்த நடிகை மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்துட மாட்டாளாம், இந்த நடிகை மாதிரி ஒருத்திய கல்யாணம் பண்ணி கூட்டியாந்துட மாட்டோமா, அத்தை பொண்ணை தந்துராதா, மாமன் மகளை கட்டிட மாட்டாரா? நானும் அந்த ஐயர் சொல்ற மந்திரம், மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன ஹேதுனா சண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரதட்சரம். அந்த மந்திரத்தை எனக்காக ஒரு தடவை ஐயர் சொல்லிட மாட்டாரா, நானும் 3 முடிச்சு போட்டுற மாட்டேனான்னு தவங்கடக்கம் அம்பிட்டு போயிரும். அங்கே வந்து உறவு வேண்டாமா. செல்லக்குட்டி ராசாத்தி போறதென்ன சூடேத்தி, கண்ணே உன் காதல் கதவை வைக்காத சாத்தி, வெள்ளக்கட்டி நீயாத்தி வெக்கமுன்னு ஏமாத்தி, எட்டி எட்டி போகாதடி என்ன மல்லாத்தி, ஒன்ன நான் நெஞ்சுக்குள்ள தெட்டில் கட்டி வச்சேன் காப்பாத்தி. இந்த திருவிழா எதுக்கு நடக்குது நடுவர் அவர்களே? சொந்த பந்தம் இது வரைக்கும் வராதவங்க, இதுக்கு முன்னாடி மனஸ்தாபம் இருந்தா கூட வந்துருங்க அத்தாச்சி திருவிழாவுக்கு வந்துருங்க, அண்ணே வந்துருன்னே பிள்ளைகளை கூட்டிகிட்டு திருவிழாவுக்கு வந்துருன்னே, ஆனால் வந்துருங்க வந்துருங்கன்னு அம்புட்டு பேரையும் கூப்பிட்டு சோறாக்கி போட்டு எல்லாரும் கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக சொந்த பந்தத்தோடு இங்கே வந்து உட்காந்துருக்காங்களே, எதுக்கு?
வீட்டுக்கு போய் மறுபடியும் புரணி பேசுறதுக்கு தான்.
இல்லை இல்லை நடுவர்களே, இந்த பிள்ளையாருக்கு வருஷா வருஷம் திருவிழா நடக்குது. இப்போ 25 வருஷமா நடக்குது.
ம்.
அண்ணனுக்கு திருவிழா வச்சு தம்பியை கொண்டாந்து கொண்டாடுறாங்க பத்தியலா?
ஏன்னா எளிமையானவர் இல்லையா? அந்த உலகத்தில் எளிமையானவர் யார்? எளிமைகளுக்கெல்லாம் உதாரணம் யார்? பிள்ளையார் தான் இல்லையா?
விநாயகர்
விநாயகர். விநாயகர் மாதிரி எளிமையாக இருந்துட்டா.
உங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
அப்துல்லா கலாம் யாரோட ஃபாலோயரு? காமராஜர் யாரோட ஃபாலோயரு?
எளிமையில்.
எவரெல்லாம் ஆசைப்படாமல் எளிமையாக இருக்கிறார்களோ புத்தர் முதற்கொண்டு அவர்களெல்லாம் விநாயகருடைய ஃபாலோயர்ஸ் இல்லையா?
ஆமா,
ஆசைகளை குறைத்து கொள்வதல்ல, ஆசைகளை படாமல் இருப்பது.
எல்லாரும் ஆசைப்படக்கூடாது, ஆசை இல்லாம வாழணும்னு ஆசைப்பட்டவங்க அவங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
நடுவர் அவர்களே, இந்த திருவிழா கூட்டம் சொல்லுங்க சார்.
ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லட்டு பாப்பா, இந்த மக்கள் புரிந்து கொள்வதற்காக, நகைச்சுவைக்காக. ஆசை சொன்னீங்களே புத்தர், ஒரு நாள் உல்டாவை சின்ன நினச்சி பார்க்கலாமே அப்படின்னா, புத்தருடைய ஒரிஜினல் பேர் சித்தார்த்தன், உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அப்போ சொல்கிறேன், அப்பா பற்றி பேசுகிறாங்கல்ல புத்தர். புத்தருடைய மனைவி யசோதா, அவருக்கு 2 குழந்தை, 2 வயசில் ஒரு குழந்தை ராகுலன். 22 வயசில் அவர் வந்து 2 வயசு பையன் யசோதா தூங்கிக்கிட்டு இருக்கான். 2 வயசு பையன் யசோதா தூங்கிட்டு இருக்கு. முழிச்சு பார்த்தா புருஷனை காணும். ஓடி போய் போதி மரத்துக்கு கீழே உட்காந்துட்டாரு. இவங்க போய் பார்த்தாங்க, இல்லை எனக்கு ஞானம் வந்துருச்சுன்னாங்க. இன்னைக்கு புத்தர் உருவாக முடியுமான்றதுக்காக சொல்கிறேன். பாப்புலேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஒருத்தன் நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம், 2 வயசு குழந்தை முழிச்சு பார்த்தா டபக்குன்னு மொட்டை அடிச்சுக்கிட்டு காய் வேட்டி கட்டிட்டா நம்ம என்ன ஆகும்? மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, அப்பா எங்கன்னு கேட்குறான், என் மச்சான் எங்கன்னு கேட்குறாங்க, போய் கூப்பிடுமா? இல்லை மாமு, இல்லை சித்தப்பா, எனக்கு ஞானம் வந்துருச்சுன்னா. அடங்கொய்யால ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு 2 வயசு குழந்தைய விட்டுட்டு போய் ஒரு மரத்துக்கு கீழே உட்கார வச்சுட்டு இது ஏன்டா முன்கூட்டியே வரல? கேட்போமா கேட்க மாட்டோமா? இன்றைய சூழ்நிலை கேட்போம்ல, இல்லை பஞ்சாயத்து கூட்டிடுவோம்.
பஞ்சாயத்தை கொட்டிடும்.
அப்போ யார் அதிக தியாகம்? புத்தர் அல்ல, புத்தரின் மனைவி. புருஷன் உசுரோடு இருக்கிற பொழுதே மனைவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத பொழுது ஒரு அழகான மனைவி யசோதா, கணவன் போய்விட்டான். கணவன் போன பிறகு இந்த பெண் தனியாக இருக்கிறாளே என்பதற்காக, எந்த ஆடவனின் ஆசையும் தன் மீது பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மொட்டை அடித்து தன்னை அங்கீகீனமாக மாற்றிக்கொண்ட பழம்பெரும் மூதாட்டியார் யசோதாமையார். அங்கேயும் அந்த உறவு ரீதியாக யசோதா இல்லைப்பா?
ஆமா ஆமா,
இல்லை. அப்போ நம்ம யாருக்கு முதல் சல்யூட் அடிக்கணும்?
யசோதாவுக்கு.
காந்தியை விட கஸ்தூரி பாய்க்கு தான் அடிக்கணும். கோமணம் கட்டுறதுக்கு அனுமதிச்சாங்களா இல்லையா கஸ்தூரி?
ஆமா,
இல்லையா?
கோட்டு போட்டவரை.
ஆமாம் ஆமாம். ம்
நடுவர் அவர்களே, அப்படிதான் இப்ப இந்த 25 வருஷமா இந்த கொண்டாடிக்கிட்டு இருக்கிற இந்த திருவிழாவில் எப்படியாச்சும் 4 கல்யாணம் நடக்கும், 4 குடும்பம் ஒன்னா சேரும், உறவு பெருகும்.
ம்.
அதுக்கு தான் திருவிழாவே கொண்டாடுறாங்க.
உறவு வேண்டான்னு வாழ்ந்துட முடியுமா நம்மளால? பொண்ணு கேட்க போற வீட்டில் தான் இந்த அந்த மூட்டையில் இருக்கிறது பணம், இந்த இந்த மூட்டையில் இருக்கிறது நகை, இந்த அது எங்கள் சொத்து பத்திரம், இந்த இதையெல்லாம் பார்த்துட்டு எப்படியாவது செக் பண்ணிட்டு உங்கள் பொண்ணை தாங்கன்னு கேட்டால் கொடுப்பாங்களா? இந்த இதெல்லாம் எங்கள் அங்காளி பங்காளி, இந்த இதெல்லாம் என் மனைவியோட பிறந்தவங்க அப்படின்னு சொந்த பந்தத்தோடு போய் ஓ நல்ல பெரிய குடும்பம் அப்படியே இருக்குது, ஒத்துமையாக வாழ்கிறவங்கள போல, பிரச்சனை இல்லாத குடும்பம் போலன்னு பார்ப்பாங்களா? அந்த மூட்டையை பார்த்து கொடுப்பாங்களா? சொந்த பந்தம் கட்டுக்கோப்போட நல்லா வாழ்கிற குடும்பத்துக்கு தான் பொண்ணை கொடுப்பாங்க. கல்யாணங்கிற ஒன்று வாழ்க்கையில் மனுஷனுக்கு ஒரே ஒரு தடவை தான் நடக்கும். கோயிலில் திருவிழா வருஷா வருஷம் நடக்கும். அந்த திருவிழா தாங்க உறவை பெருக்கிற இடம். மனக்கோலம் கொண்ட மகளே புது மாக்கோலம் போடு மயிலே, குணக்கோலம் கொண்ட கன்னியே நம் குலம் வாழ பாடு குயிலே, சிரிக்காத வாயும் சிரிக்காதோ மனநாளை கண்டு மகிழாதோ, வாராயோ தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ. அப்படி இந்த குடும்பத்துல கல்யாணம்னு ஒன்று நடந்த பிறகு இப்படி சொந்தம் பெருகு நடுவர் அவர்களே, குழந்தை பிறந்த பிறகு அப்பங்கையில கொண்டாந்து அந்த பச்சை ரத்தத்தை அள்ளி கொண்டாந்து கொடுப்பாங்க பார்த்தீங்களா? மூக்கு பாருடா ஒன்ன மாதிரியே இருக்கு, கண்ணு பாருடா ஒன்ன மாதிரியே இருக்குன்னு அம்மா சொல்லும் பாருங்க.
அது சந்தேகம் வந்துடக்கூடாதுக்கா, முன்கூட்டியே சொல்லிக்கிறதுப்பா.
அது
அதை போய் சும்மா உங்களை மாதிரியே இருக்குங்க மூக்கு. ஆமாம் பாருங்க பத்தியலா மூக்கு, இந்த கண்ணு பத்தியலா பத்தி உங்களை மாதிரியே இருக்கு. நாத்தனாவர் பாருங்க உங்கள் அண்ணன் மாதிரியே இருக்கு. கொய்யால புள்ள பொத்து அப்பா மாதிரி தானே இருக்கும்.
அதானே சந்தோஷம்.
சும்மா டைம் பாஸுக்கு பேசிக்கிறதாப்பா சொல்லு.
ஏன் அப்புறம் வேற யார் மாதிரி இருக்கும்? நடுவர் அவர்களே, அப்படி கொண்டாந்து கொடுக்கும்போது இந்த உலகத்திலேயே பெரிய சந்தோஷம், நான் அப்பனாயிட்டேன். இந்த விட ஒரு சந்தோஷம் இருக்குதா உலகத்துல? உறவு வேண்டான்னு சொல்லிட்டு நான் தான் கல்யாணம் பண்ணிட்டேமே, பொண்டாட்டி வந்து நிறைய சாமான் சட்டெல்லாம் கொண்டு வந்துட்டா, எப்ப இம்சை இல்லாம சந்தோஷமா நிம்மதியா வாழுவான். அண்டா குண்டா பண்டம் பாத்திரம் நகை நட்டு கட்லு மெத்த பீரோ பைக்கு எல்லாம் கொண்டு வந்திருக்கா ஒய்ஃபு, வச்சுக்கிட்டு வாழ்வோம் யா ஜாலியா. புள்ளையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் நினைக்கிற ஒரே ஒரு ஆளை காட்டுங்க. வாழ்க்கை எதுக்கு அப்புறம் கருத்தரித்தல் மையத்துல போய் நிக்கிறாங்க 50 பேர் வரிசையில. வம்சம்னு ஒன்று வேணும், புள்ளைன்னு ஒன்று வேணும் வாழ்க்கையில். அது நம்மளோட சொத்தை ஆள்றது அவன், நம்ம பேரை இனிஷியலாக போட்டுக்க ஒரு புள்ள வேணும்னு வாழ்கிற வாழ்க்கை தாங்க சந்தோஷமான வாழ்க்கை. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஜாலி இருக்கும், கல்யாணத்துக்கு பின்னாடி ஒரு ஆனந்தம் இருக்கும். இந்த நாடும் இந்த பண்பாடும் இந்த கலாச்சாரமும் உறவுகளோட பின்னினது. தேச தலைவர்களை கூட அப்படி உறவை வச்சு தான் கூப்பிடுவோம். காந்தி தாத்தா, நேரு மாமா, அன்னை இந்திரா, தந்தை பெரியார், அறிஞர் அண்ணாவை அண்ணானே எல்லாரும் கூப்பிட்டோம். அப்படி தலைவர்களை கூட நம்ம உறவு பெயர்களை சொல்லி தான் கூப்பிடுவோம். உறவுகளோட பாரத மாதா தான் தாய் மொழி தான். எந்த இடத்துலையுமே நாம உறவை விட்டு கொடுத்ததே கிடையாது. வாழ்க்கையில பணம் இல்லைன்னா நம்மளை அனாதைன்னு சொல்லுவாங்க.
பணம் இல்லைன்னா ஏழைன்னு தாங்க சொல்லுவாங்க. ஆனால் சொந்தம் இல்லைன்னா யாரும் இல்லாதவங்களை அனாதைன்னு சொல்லுவாங்க. ஏழைங்கிற சொல்ல இந்த மனசு தாங்கிக்கிறோம், ஆனால் அனாதைங்கிற சொல்ல நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. வாழ்க்கையில் எதை வேணாலும் இழக்கலாம். டைவர்ஸே பண்ண முடியாத உறவெல்லாம் நிறையா இருக்குது. தங்கச்சி அண்ணன் வேணான்ட்டு போனால் கூட போகலாம், ஆனால் என் தங்கச்சி எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டோம். அண்ணனுக்கு தங்கச்சி சீர் செய்கிறதெல்லாம் எந்த நாட்டில் நடக்குது? நம்ம நாட்டில் தான் நடக்கும். தங்கச்சியை பொண்ணழைச்சிக்கிட்டு போது எந்த அண்ணன் புருண்டு பிறண்டு எந்த நாட்டில் அழுகிறான்? நம்ம நாட்டில் தான் அழுவான். சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா, தங்க கடியாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார், உலகை விலை பேசுவார். அவ்வளவு புனிதமான உறவு அண்ணன் தம்பி உறவுங்கிறது, அது அக்கா தங்கச்சி உறவுங்கிறது. எல்லா உறவுகளையும் தாண்டி உங்கள் பேரன் பேத்தி கையை பிடிச்சிட்டு நடந்து போவீங்க பார்த்தீங்களா ரோட்டில், அது இந்த உலகத்திலேயே சொர்க்கத்தோட வாசல்ல நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு நாளும் நமக்கு தவறான தீர்ப்பை, சொந்த பந்தத்துக்கு எதிரான தீர்ப்பை மகிழ்ச்சியும் நிறைவும் தருவது உறவே என்ற நல்ல தீர்ப்பை மணியார் பேரன் வழங்குவார் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கும் வாய்மொழி கேட்ட அன்பர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மகிழ்ச்சி. பட்டிமன்றத்தை பாட்டு மன்றமாக மாற்றிய ஆசிரியர் பெருந்தகை ஜெயசித்ரா அவர்களுக்கு அழகாக பாடுறீங்க. ஒருவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு, அது நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உங்களாம் ரசனை இருக்கிற குடும்பங்களில் வந்து சண்டை இருக்காது. சண்டை நடந்தாலும் அந்த ரசனையின் மூலமாக அந்த சண்டையை சாமர்த்தியமாக நீங்களாம் அற்புதமாக சாமர்த்தியமாக நினச்சிருவீங்க. ஸோ சொன்னீங்க. ஆனால் உறவு, அண்ணன் வீடு பூட்டியிருந்தால் தம்பி அண்ணன் எங்கள் அண்ணன் வீடு என்னாச்சு? அது கிராமங்களில்தான். முகேஷ் அம்பானியும் அனில் அம்பானியும் ரெண்டு பேரும் ஒரு தாய் உயிரோடு இருக்குது திருபாய் அம்பானி. ஒரு நாளாவது ரெண்டு பிள்ளைங்களும் ஒரு இடத்துல உட்காந்துட மாட்டாங்களா? ஸோ பணம் வந்துச்சுன்னா பணத்தை பிரதானப்படுத்தி உறவில் விரிசல் தான் வரும். பணத்தின் மீது எவன் அக்கறை செலுத்துகிறானோ அவன் உறவை விட்டு வெகு தூரம் சென்று கொண்டு இருக்கிறான் என்ற அர்த்தம். உறவின் எவன் ஒருவன் அக்கறை செலுத்துகிறானோ பணத்தை விட்டு அவன் வெகு தூரம் போய் கொண்டிருக்கிறான் என்ற அர்த்தம். இது ஒரு மாதிரியான ஜாலம்தான். மனிதன் கண்டுபிடித்த பணம் இப்போ மனுஷனை பாடாப்படுத்திட்டு இருக்கு. ஸோ இப்போ இல்லை, 1961 அதுக்கு முன்னால் NSK எங்கே தேடுவேன் பாடியிருப்பார். அதற்கு பிறகு 1961 என்ன, வடபழனி கோயிலை தவிர வடபழனி ஏரியாவே சும்மா 50,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். இன்னைக்கு பல கோடி. இன்னைக்கு கோடிகள் கோடிகள் என்று பேசுகிறோம். அன்று சாதாரணமாக 1 ரூபாய் 2 ரூபாய் இருந்த காலகட்டத்திலேயே அப்பவும் பணம் தான் இங்கே பிரதானமாக இருந்திருக்கு. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே, இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லே, பிழைக்கும் மனிதன் இல்லே. இப்போ இல்லை. என்னடா எக்கோ அடிக்குது? அப்படியா? அதாவது நான் இப்போ இன்னைக்கு தான் இந்த மெட்டை பணத்தை பற்றி என்னைக்கிலேருந்து பிரச்சனை ஆகுது? ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். ஆளை ஆளு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகழ்ந்து விட்டால் புகழ்ந்த கூட்டம் இகழும் உன்னைத்தான். ஒன்றும் தெரியாத நாளும் பணம் இருந்தாலே உன்னை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே. என்ன அறிவு இருந்த போதும் பணம் இல்லாத ஆளை, என்ன அறிவு இருந்த போதும் அறிவு என்று என்ன பிரயோசனம்? ஆல் அவுட்லுக்கு சூப்பராக இருந்து என்ன பிரயோசனம்? எல்லாத்துக்கும் வெப்பன்ஸ், மிகப்பெரிய இயக்கும் ஆயுதம் பணம் தான்.